தொட்டலிலே விட்ட போது சங்கிலி கருப்பு, தொட்டலிலே விட்ட போது சங்கிலி கருப்பு. வாராரு கருப்பு வாராரு, வாராரு கருப்பு வாராரு. அடே அடே அடே, இல்ல கை தட்டுங்க, குலவை போடுங்கம்மா, குலவை போடுங்க எல்லாரும். வாராரு கருப்பு வாராரு. புடி புடி, வர ஆளை புடிங்க. ஆ ஆ ஆளு குலவை போடுங்க. எல்லாம் எல்லாம் கை தட்டுங்கம்மா, கை தட்டி குலவை போடுங்க. எல்லாம் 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 கை தட்டுங்க, எல்லாரும் கையை தட்டுங்கம்மா.
நீ எங்க சாமி இதுக்கு மேல வந்தா நீ தான் மேடைக்கு வந்துட்டீங்க. அப்படியே ஆளை நிமித்து இறக்கி தூக்கிட்டு வாங்க, இறக்கி தூக்கிட்டு வாங்க,
தூக்கு தூக்குமா, அப்படியே அப்படியே கீழே கீழே இறக்கி விடுங்கண்ணே, கீழே இறக்கி விடுங்க கரும்பை. ஆ ஆ ஆ ஆ அருவாளை கையில் கொடுத்து தூக்கிட்டு வாங்கண்ணே, அப்படியே பின்னாடி தூக்கிட்டு வாங்க.
உள்ள தூக்கிட்டு வாங்க. அப்படியே அங்க இருக்கவங்களாம் முன்னாடி வந்து உட்காருங்க.
அம்பியா கண்ணாடி எடுமா.
கருப்பசாமிகிட்ட திருநூறு வாங்கணும், மகமாயிட்ட திருநூறு வாங்கணும். அப்படியே முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க. எல்லாம் நிக்கிற தாய்மார்கள்லாம் முன்னாடி வாங்க. இறைசாமி.
இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. ஏய், வாடா, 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 வாடே. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. ஆலய நடம் போவதென்ன உந்து படி.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. கோடல்ல கோட்டை கொட்டலில விட்ட போது சங்கிலி குறும்பு, கொட்டலில விட்ட குறும்பு.
நாட்டு மக்களுக்கும் ஊர் மக்களுக்கும் எல்லோரு கேவலானாக முன்னோடு பிள்ளையாக அழகர் மலை வாழைப்பட்ட 18ஆம் படி பெரிய கருப்பன் எனக்கு ஆடு மாடு பன்றி என்று சொல்லப்பட்ட முப்பத்தையும் கொடுக்க வேண்டும். நான் இந்த பூலோகம் தேடி வந்தால் எனக்கு இந்த முப்பூஜையை கொடுக்க வேண்டும்.